இந்த வீடியோல ரட்சிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். ஏன்னா பைபிளை நீங்க ரெண்டு பாகமா பிரிக்கும் பொழுது புதிய ஏற்பாடு முழுக்க முழுக்க இந்த ரட்சிப்பை பற்றின செய்தியை மட்டும் தான் கொடுக்குது. அப்படிப்பட்ட அந்த ரட்சிப்பை நம்ம பெற்றிருக்கோமா பெறலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். அதற்கு காரணம் கூட ரட்சிப்புனா என்னன்னு சொல்லி உங்களுக்கு முழுமையா தெரிஞ்சிருக்காது. சரி, இந்த வீடியோல அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிடும். ரட்சிப்புனா என்ன அப்படிங்கறத நீங்க ஒரு சின்ன ஸ்டோரியில புரிஞ்சுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு பையன் குற்றம் செய்யறான். அந்த பையனை கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. அப்ப நீதிபதி அந்த பையனுக்கு மரண தண்டனை அப்படிங்கறத கொடுக்குறாரு. அது என்ன குற்றம் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்குது, ஒருவனை நீ கொலை செய்தால் தான் அது பாவம் கிடையாது, ஒருவனை நீ மூடனே அப்படின்னு சொன்னாலும் அது பாவம். அந்த பாவத்திற்கான தண்டனை நரகத்திற்கு செல்வது அப்படிங்கிற மாதிரி பைபிள் நமக்கு சொல்லுது. ஏன்னா இங்க பாவத்துல சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. பாவம் அப்படின்னாலே பாவம் தான். அந்த பாவத்திற்கான தண்டனை மரணம். அது போல அந்த பையன் ஒரு பாவம் செஞ்சுட்டான். அப்ப அந்த பையன் பண்ண பாவத்திற்காக ஜட்ஜ் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கிறாரு. அதே சமயம் அந்த பையனுக்கு இன்னொரு ஆப்ஷனையும் கொடுக்கிறாரு. அது என்னன்னா, நீ செய்த பாவத்திற்கு உனக்கு நான் மரண தண்டனை கொடுத்திருக்கிறேன். இப்போ உனக்கு அந்த மரண தண்டனை வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உன்னுடைய தண்டனையை வேற ஒரு நபர் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பையன் மனசுல என்ன தோணுது அப்படின்னா, என்னுடைய பாவத்திற்கு நான் தானே தண்டனை அனுபவிக்கணும், எனக்கு பதிலா வேற யாரும் தண்டனை அனுபவிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆனா இப்படி ஒரு செய்தி அந்த பையனுடைய அம்மா கேக்குறாங்க. தன்னுடைய மகனுடைய பாவத்திற்கான தண்டனையை நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா முன்னாடி வராங்க. அதற்கு காரணம் அந்த பையன் மேல அவங்க அம்மா வச்சிருக்கக்கூடிய அன்பு. இதே போலதான், ஆனா இதை விட அதிகமா இறைவன் நம்ம மீது அன்பு வச்சிருக்கிறாரு. எப்படி ஒரு அம்மா தன்னுடைய குழந்தையின் மீது வச்சிருக்கக்கூடிய பாசத்திற்காக அவனுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை அவங்க பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சாங்களோ, அதே போலதான் இறைவனும். அவருடைய குழந்தைகள் தான் நாமும். நாம் செய்த பாவங்களுக்கான தண்டனை மரணம். ஆனால் இறைவன் நம் மீது ஒரு தாயை விட அதிகப்படியான அன்பு காட்டுவதனால் அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ள நினைக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அன்பை புரிந்து கொண்ட எவனும் அவன் முன் செய்த பாவத்தை பின் செய்வதில்லை. ஏன்னா இந்த பூமியில மரண தண்டனை அப்படிங்கிறது முடிவு, அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க அந்த ஒரு தண்டனையை இறைவன் ஏற்றுக்கொள்கிறார் மனித ரூபத்தில். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் ஏற்றுக்கொண்டதுனால நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இலவசமாக மரணத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்கிறார் இயேசு கிறிஸ்து. இந்த விடுதலைக்கு பேரு தான் ரட்சிப்பு. இதை நீங்க பெற்றிருக்கீங்களா பெறலையா அப்படிங்கறத எப்படி உணரலாம்? சில பேர் இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் இருக்கு, அதனால நான் ரட்சிப்பு பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கான சோதனை வரும்பொழுதுதான் தெரியும் அவங்க உண்மையிலுமே இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் வச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப நம்ம இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை மட்டும் தான் படிக்கிறோம். ஆனா அந்த ஒரு காலகட்டத்துல இயேசு கிறிஸ்து கூட சீடர்கள் இருந்தாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து பண்ணக்கூடிய அற்புதங்கள் எல்லாத்தையுமே அவர்கள் பார்த்தார்கள். அப்படி இருந்துமே இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கக்கூடிய விசுவாசம் அப்படிங்கிறது முழுமையானதா இல்ல. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் பேதுரு. மற்றொரு எடுத்துக்காட்டு தான் தோமா. ஏன்னா இயேசு கிறிஸ்து கூட இருக்கும் பொழுது அவருக்குள்ள ஒரு தைரியம் இருந்தது. ஆனால் அவர் இல்லாம போகும் பொழுது அந்த தைரியம் அவரை விட்டு போகுதுங்க. அப்பதான் அவர் 3 முறை இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறார். கூட இருந்த பேதுருவே இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கும் பொழுது நம்மளுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.